அடே முதலாளி, எவ்வளோ நேரம் சோறு சோறுன்னு இருக்கிறது, சோறை போடாண்டா. காலங்காத்தால எக்ஸசைஸ் பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இவன் எக்ஸசைஸ் பண்ணலன்னா யார் அழுதுது? அடிக்கலாம் போல தோணுது. என்னது அடிப்பியா? அடி தோ இங்க அடி, தோ இங்க வந்து அடி. சரி இப்படி போற வந்து அடி. மூஞ்சிலேயே குத்தணும் போல தோணுது. மூஞ்சில குத்துவியா? சரி குனிகிற மூஞ்சில வந்து குத்து. உன்ன மாதிரி நான் வந்தாண்டு வரேன்டா, கிட்ட வரேன், குத்த பார்க்கலாம். குத்துடா. டேய், நீ ஒரு கோழியா இருந்தா குத்துடா பார்க்கலாம். ஆமா, சோறு போறதுக்கு தெரியல, வந்து அடிக்க வந்துட்டாரு. இங்க அடி அங்க அடின்னு. அங்க ஒருத்தர் சோறை துணு போட்டு விட்டத்தை பார்த்து படுத்துட்டு இருக்கான். அவனை அடிக்கிறதுக்கு இது இல்லை, வந்துட்டாரு. உன்னை அடிச்சிட்டு நான் அங்க போய் பார்க்கறேன்டா, உன்னை முதல்ல அடிக்கிறேன்டா.
ஆசையே அலமல்ல நாமெல்லாம் அதன் கீழே. ஆகா ஆகா, விட்டத்தை பார்த்து மல்லாக்கப்படுகிறதுல என்ன ஒரு சந்தோஷம் சுகம். ஆகா ஆகா, என்ன சூப்பராகுது. கறி சோறு போட்டார் முதலாளி, செம்மையாகுதுடாப்பா. வேலை கீழே யாரும் எதுவும் விடாதீங்கடா, இன்னைக்கெல்லாம் ஃப்ரீ நான்.
அடே டாக், போய் சாப்பாடு செய்யணும், காயெல்லாம் வாங்கிட்டு வாடா. சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மா பட்டுக்கிட்டு இருக்கிற. வீட்டு வேலையெல்லாம் யார் செய்வா? விட்ட பொழுதுனிக்கோ தூங்கி நிற்ப.
என்னது காய் வாங்கிட்டு வரணுமா? எனக்கு உடம்பு சரியில்லை.
என்னது உடம்பு சரியில்லை? என்ன பண்ணுது உடம்புக்கு?
தூங்கும் போது கண்ணு தெரிய மாட்டேங்குது, நடந்தால் கால் கூட கூட வருது.
நம்பிட்டான் போல.